ஃபலஸ்தீனில் விதைத்தது கலிஃபோர்னியாவில் அறுப்பது. அன்று ஃபலஸ்தீனில் விதைத்தது கலிஃபோர்னியாவில் அறுப்பது. பின்பு கசாவில் மூட்டியது லாஸ் ஏஞ்சல்ஸின் நெருப்பது. பின்பு கசாவில் மூட்டியது லாஸ் ஏஞ்சல்ஸின் நெருப்பது. ஃபலஸ்தீனில் விதைத்தது கலிஃபோர்னியாவில் அறுப்பது. இருபதாம் நூற்றாண்டில் ஆரம்பம் முதலாக படிப்படியாய் ஃபலஸ்தீனில் அத்துமீறி குடியேறி பரம்பரையாய் வாழ்ந்து வந்த முஸ்லிம்களை ஏமாற்றி அயோக்கிய நாடுகள் சபையின் உபயத்துடன் கைப்பற்றி சட்டவிரோதமாய் உருவான சோரப்பிள்ளை இஸ்ரேல் என்பது பிரிட்டன் அமெரிக்க கைப்பிள்ளை. இந்த வரலாற்றை இங்கு அறியாத பல மூடர்கள் இன்று உளறுகிறார். பலஸ்தீனில் விதைத்தது கலிஃபோர்னியாவில் அறுப்பது. பாரம்பரிய அமெரிக்க பூமியை தந்திரமாய் கைப்பற்றி பூர்வீக டங்வா மக்களை அடுக்கடுக்காய் கொலை செய்து ஆக்கிரமித்த ஸ்பானியர் இயங்கா என்ற இயற்பெயரை லாஸ் ஏஞ்சல்ஸ் என மாற்றி கிறிஸ்தவ மதத்தை திணிக்க முனைந்தது வரலாறு. அதை எடுத்தே நீ கூறு. கொடுமைகள் பல நூறு ஓடியதே ரத்தாறு. அதன் மீது அமைத்தார்கள் லாஸ் ஏஞ்சல்ஸை கொலை வெறியர்கள். பலஸ்தீனில் விதைத்தது கலிஃபோர்னியாவில் அறுப்பது. அன்று ஃபலஸ்தீனில் விதைத்தது கலிஃபோர்னியாவில் அறுப்பது. பின்பு கசாவில் மூட்டியது லாஸ் ஏஞ்சல்ஸின் நெருப்பது. பின்பு கசாவில் மூட்டியது லாஸ் ஏஞ்சல்ஸின் நெருப்பது. ஃபலஸ்தீனில் விதைத்தது, கலிஃபோர்னியாவில் அறுப்பது. காணுகின்ற நாடுகளை கபளிகரம் செய்கின்ற கயவர்கள் ஒரு நாளில் கச்சிதமாய் அகப்படுவார். அநீதி இழைக்கும் பாவிகளை உரிய நேரம் வரும்போது கடினமாக பிடிப்பான் அல்லாஹ், தப்பியோட முடியாது. பலஸ்தீன் அப்பாவிகள் செய்த சாப பிரார்த்தனை கலிபோர்னியா மாநிலத்தில் இறங்கியதே தண்டனை. இனிமேலும் வெறியாட்டம் ஆடக்கூடாது என்ற படிப்பினையே ஃபலஸ்தீனில் விதைத்தது, கலிபோர்னியாவில் அறுப்பது. அல்லாவை கோபப்படுத்தும் பாவச் செயல் இறை மறுப்பு. பொல்லாத யூதர்களை சூழ்கிறதே பெருநெருப்பு. நல்லோர்களை வதைத்தே மகிழும் மிருக குணம் படைத்தோர்களே, வல்லவனின் பிடியோ கடினம், விரைவில் நீங்கள் அழிவீர்களே. இஸ்லாம் வெற்றி பெறும் இந்த உலகில் விரைவிலே. இமாம் மஹ்தி வரும் காலம் மிக அருகில் வருகுதே. எங்கள் ஈசா ரூஹுல்லா மீள் வருகை காலம் நெருங்கிடுதே. இஸ்லாமின் தீன் கொடி இந்த உலகெங்கும் பறந்திடும். இஸ்லாமின் தீன் கொடி இந்த உலகெங்கும் பறந்திடும். அந்த நன்னாள் மலர்ந்திடும், நம் கவலைகள் மறைந்திடும். அந்த நன்னாள் மலர்ந்திடும், நம் கவலைகள் மறைந்திடும். இஸ்லாமின் தீன் கொடி இந்த உலகெங்கும் பறந்திடும். எங்கள் இஸ்லாமின் தீன் கொடி இந்த உலகெங்கும் பறந்திடும்.
இடும்.